வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நான் உங்களை டீ காஃபி சாப்பிட்டீங்களான்னு கேட்டு நான் டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். காலைல டீ காஃபி சுத்தமாக சாப்பிட்றது ஏற கட்டியாச்சு. சுகர் டோட்டலாக விட்டாச்சு. ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஓகே, பூசணிக்காய் ஒன்று வாங்கிட்டு அந்த சதையை மட்டும் கட் பண்ணிவிட்டு டெய்லி ஜூஸ் போட்டு சாப்பிட்றது. அப்புறம் வந்து இன்னைக்கு காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த கல்யாணத்துக்கு மசாலா ஜாமான்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இட்லி பொடி வந்து நல்லா போகுது, ரசப்பொடி அது வேறு லெவலில் போகுதுன்னு போட்டிருந்தேன். அதுக்கு ஸ்ரீஹரின்ற பிரதர் கேரளாலேருந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காரு, நீங்கள் கேளுங்க. ஆக்சுவலாக கேரளா ஸ்டைல் வந்து டோட்டலாக வேறு, இட்லி பொடி மிளகாய் பொடியெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அவர் ஆக்சுவலாக வந்து எப்படி இருக்குது என்றதை வாய்ஸ் நோட் கொடுத்துருக்காரு. இருக்கா? அதான் பண்ண வாய்ஸ் நோட் எங்க எடுத்துன்னு எடுத்துன்னு அந்த வாய்ஸ் நோட் கேட்டு பாருங்கள்.
இருக்குங்க.
ஸ்ரீஹரி ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்து நல்லா பேசணும். சூரியனா அவ்வளோ பிடிக்குமா, என்ன கூட அவ்வளோ பிடிக்காது அவருக்கு. சூரியனா ரொம்ப பிடிக்குமா. சூரிய பேசுகிற மாதிரியே சில சமயம் பேசி காமிப்பார். இப்போ ஒரு வாய்ஸ் நோட் அமைச்சிருக்காரு, அதை கேட்டு பாருங்க. நம்ம இட்லி பொடி பற்றி அவங்க கேரளா ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், நம்மளது வேறு மாதிரி இருக்கும். ப்ளே
அவர் இட்லி பொடி வாங்கியிருந்தாரு. அவர் வந்து பாலக்காட்டில் இருக்கார். ஆக்சுவலாக ஒரு தடவை சூரிய பா சூரிய பார்க்குறதுக்கு வந்திருந்தார்.
ம்
ஸோ அவர் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காரு. ஒரே நிமிஷம் இருங்க.
கேளுங்க, கொடு.
வணக்கம் சுரேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சவுண்டு ஜாஸ்தி.
நல்லபடியா மார்னிங்கே ரீச் ஆயிடுச்சு. மொதல் வேலையா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களோட இட்லி பொடியை தான் சாப்பிட்டேன், டேஸ்ட் பண்ணலான்னு.
ஃபர்ஸ்ட்லேருந்து போடுறேன்.
வேற லெவலா இருக்கு. வணக்கம் வணக்கம் சுரேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இட்லி பொடி ஆர்டர் கொடுத்துருந்தேன், இன்னைக்கு நல்லபடியா மார்னிங்கே ரீச் ஆயிடுச்சு. மொதல் வேலையா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களோட இட்லி பொடியை தான் சாப்பிட்டேன், டேஸ்ட் பண்ணலான்னு. வேற லெவலா இருக்கு. அஹ் அந்த காரம் அதெல்லாம் ஆப்டா கரெக்டாவே இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நம்ம சூரி சொல்ற மாதிரி கும்மு கும்முன்னு இருக்கு, நல்லாவே இருக்கு. மஸ்ட். அப்புறம் இந்த வீ- இந்த ஆடியோவை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு போட்டு காட்டுறீங்கன்னு அவங்க கிட்ட சொல்றது மஸ்ட். எல்லாமே நல்லா தான் இருக்குன்னு தெரியும் சுரேஷ் நாட்டா, எல்லாமே ஹோம்மேடா இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு. அதை வீடியோவிலே காட்டுறாங்க அவங்க. மெயினா இட்லி பொடி ரொம்ப நல்லா இருக்கு. இது கேட்கறவங்க கண்டிப்பா ஒன் டைம் அது மஸ்ட் ட்ரை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆக்சுவலி நான் அந்த அவங்க இந்த மீராமாய் அவங்க பண்ற அந்த கேக்கும் நான் ஆர்டர் பண்ணுவேன். ஆனா இப்பதான் கொஞ்சம் டயட்டுனால இந்த சுகரு ஸ்வீட்ஸ் எல்லாம் நான் இப்பதான் கட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கேன் டயட்டுனால இதெல்லாம் அவாய்ட் பண்றேன். இல்லைன்னா அது கூட நான் ஒரு டைம் ட்ரை பண்ணுவேன், டீ கேக்கு ப்ரௌனி அது எல்லாமா.
இங்கே வரும்.
அப்படிச்சா?
நாங்க கேரளானால எங்க ஸ்டைல்ல இட்லி பொடியை வேற ஸ்டைல்ல பண்ணுவாங்க. இது தமிழ்நாடுனால கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லாவே இருக்கு. எங்க ஸ்டைல்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லாவே இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். உங்க பிசினஸ் இன்னும் மேலும் மேலும் வள வளர என்னோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன் நான். All the best.
Thank you thank you Srihari. நீ நாடுங்க, நீ போடுறாத. ம் thank you thank you so much Srihari.
Thank you brother, thank you so much.
ஆமாம், அதாவது கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு சமயம் வந்து காணாமல் போட்டுருவாங்களே, இந்த மாதிரி ரிவ்யூ வர்றதால தான் சந்தோஷமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட நான் சொன்னேன், ஒரு படம் வருது, அந்த படம் வந்து எல்லாமே நல்லா இருக்குது நல்லா இருக்கு நல்லா ரிவ்யூ கொடுத்தா அந்த படம் நல்லா ஓடும். படம் நல்லாவே இல்லை, மொக்கையாக இருக்குது, ச வேஸ்ட்டுன்னா அந்த படம் ஓடாது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம சொன்னது வந்து நல்லா இருக்கு சொல்கிற பாசிட்டிவ் வைப்பாக சொல்லியிருக்கிறீங்க. இதே நிறைய பிரதர்ஸ் சிஸ்டர் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே பிரதர்ஸ் சிஸ்டர் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நூறு கிராம் பாக்கெட் ஒரு பிரதர் போட சொல்லியிருக்காரு. மிளகு மிளகெல்லாம் மிளகு இந்த மிளகுன்ற ரசம். ஓகே, அதையும் நாங்கள் போட்டு தரோம். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கால் கிலோனா கொரியருக்கு சார்ஜ் முப்பது ரூபா ஆகுது. நூறு கிராம்னா முப்பது ரூபா தான் ஆகுது கொரியர் சார்ஜஸ். அதுதான் நாங்கள் போடாமல் இருக்கோம். சரி ஓகே, அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறோம். Okay, thank you thank you for your support. இப்போ காலையில் பூசணிக்காய் ஜூஸ் இதான் பேச சொல்லு, பேசு, நீ பேசு, நான் பேசுனா பேசு.
Thank you so much. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thank you.
Srihari சொல்லி thanks சொன்னீங்க, வீடியோ மூலமாக சொல்லல அவருக்கு. ஆ
Thank you bro, thank you so much. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
வாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு கண்டிப்பாக வாங்க. அவருக்கு வந்து சூர்யா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் என்னென்ன சூர்யா வந்து என்னென்ன பேசுவாங்களோ அதே அதை எல்லாமே அவர் கரெக்டாக அவர் சொல்லுவார். ரொம்ப கரெக்டாக, சூப்பர், ரொம்ப நன்றி.
Okay, thank you thank you. அடுத்து நீங்கள் என்ன என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இப்போ காலையில் நம்ம பூசணிக்காய் ஜூஸு ஒரு பன்னெண்டு மணிக்கா ரெண்டு தோசை, இன்னும் சாயங்காலம் அஞ்சு மணிக்கா ரெண்டு தோசை, அவ்வளோதான் ஃபினிஷ். நானும் டயட் இருக்கேன் ஸ்ரீஹரி, thank you. சரி கொஞ்சம் இருங்க, ஜூஸ் சாப்பிட்டு வரேன். நீங்கள் சாப்பிட்றீங்களா பூசணிக்காய் ஜூஸ்? வாங்க, அப்படியே அடித்து சாப்பிட வேண்டியதுதான். ஏய் ஆவ் ஆவ் அவனா சார் ஆவ் ஆவ் நான் வரைக்கும் இந்த வரைஞ்சி கொடுக்கணும் உனக்கு.
ஒரு பிள்ளை அப்படி எடாடி
இந்த மாதிரி வெயிட்டு வாங்க, பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடலாம். இளைக்கிறவங்க நினைக்கிறேங்க கண்டிப்பாக டெய்லி பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. நான் ஒரு முப்பது நாற்பது நாளாக கண்டினியூவாக சாப்பிட்றேன். நான் கொஞ்சம் ரிசல்ட் நல்லா தான் இருக்குது. நான் கொஞ்சோண்டு உப்பு போடுவேன், ஒரு ஸ்பூன் தயிர் போடுவேன். அந்த டெய்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா இது உடம்புக்கு ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெஷருக்கு சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு எதுவும் கிடையாது. இருந்தாலும் பாடி கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு சாப்பிட்றேன். நீங்கள் முதல்ல என்ன சமையல் தர நம்ம வீட்டில் அதையும் பார்க்கலாம். இப்படி தான் செய்யணும்.
மணி பதினொன்று ஆயிடுச்சு. தம்பி கொடுத்துட்டு டிஃபன்லாம் தம்பிக்கு தோசை கொடுத்து வந்துட்டேன். இப்போ நான் என்ன சாப்பிட பன்னெண்டு மணிக்கு என்ன செஞ்சு சாப்பிடணும்னு யோசனை பண்ணுறேன். ஓகே, என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நான் வீட்டில் மணி பன்னெண்டு முக்கால் ஆயிடுச்சு. நேற்று சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு சாப்பிட்டேன். ஆறு டு பத்து பதினாறு மணி நேரம். இப்போ வந்து பதினஞ்சு பதினா பதினேழு மணி நேரம் கேப் ஆகிடுச்சு. நான் சாப்பிட்டு இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு இருக்கேம்மா. என்ன பண்ண போகிறேன்?
இந்த உருளைக்கிழங்கு அப்புறம் வந்து காராமணி அதெல்லாம் போட்டு கிரேவி பண்ண போகிறேன். மோர் குழம்பு செய்ய போகிறேன்.
ம் எனக்கு மோர் குழம்பு ரொம்ப பிடிக்கும். மோ பூசணிக்கார பூசணிக்காய் போட்டு செய்ய போறியா?
ஆ சரி.
மீராமா இன்னைக்கு ஃப்ரீ ஆகிட்டாங்க. இல்லை எதனா ஆர்டர் இருக்கா இன்றைக்கி?
ஆ இல்ல எனக்கு
சரி, தயவு செஞ்சு இனிமேட்டு ஆர்டர் வந்தால் எல்லாம் ஸ்லோ தர சொல்லவா?
ஐயோ வேணாம் வேணாம்.
வாரத்துக்கு ஒரு ஆர்டர் கொடுங்க, அது போதும்.
ஆஹா ஆர்டர் நிறைய கொடுங்க. ஆர்டர் கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது.
ம் கூப்பிட்றான் பாருங்க,
கைடி கைடி தங்கம் பானி
கூப்பிட்றான் கூப்பிட்றான்.
வைரமோ
கையை பண்ணி
என்ன வேணும்? காய் பச்சை காய் பச்சை. நான் யார்? நான் யார்?
நிறைய
நான் யார்? மீகோன் தாத்தா.
தமிழ்
தாத்தா சொல்கிறான் பார்த்தீங்க, தாத்தா. இவங்க யார்? இவங்க யார்? இவங்க யார்?
எனக்கு
இவங்க யார்? அம்மு. இது யார்? இது யார்? இங்க யார்? இங்க யார்? இங்க யார்?
மீ கோன் மேவரி.
அம்மா
அம்மா. எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
அம்மா
தாத்தான்னு கிளியராக சொல்கிறான். இவனு நம்ம கூட டான்ஸ் ஒன்றா கூட்டு போட வேண்டியதான். மியூசிக் போட டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். ஏமே மீராமே மியூசிக் போட்டால் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ ஆட்டோமேட்டிக்கா உடம்பு ஆரம்பிச்சிடும்.
டக்கு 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 டக்குன்னு ஆட ஆரம்பிச்சிடுவான் மியூசிக் போட்டால். சரி, சமையல் ஆகட்டும். மதியானம் தோசையாக என்ன சாப்பிட்றதுன்னு தெரில, பார்க்கலாம்.
சிச்சி
சார்
பூசணிக்காய் மோர் குழம்பு தானே? பூசணிக்காய் போறியா இல்லையா?
போடுறேங்க போடுறேன் போடுறேன்.
ஆ பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு செய்ய நல்லாயிருக்கும். அது தோசையோட தொட்டுக்க முடியாது.
கிரேவி.
டைம் ஆகிட்டு இருக்கு. வந்து ஒரு பிரதர் அண்டு கேட்டிருந்தாங்க நம்மளை, ஒரு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்கன்ட்டு. அந்த சேனல் பேர் ஹவுஸ் குக்கிங் தமிழ். நேம் மறுபடியும் சொல்கிறேன், ஹவுஸ் குக்கிங் தமிழ். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இந்த ரோட்டு கடை காளான் வீட்டில் எப்படி செய்கிறது, அப்புறம் வந்து best Trivandrum chicken fry recipe, அதான் நிறைய ரெசிபி போட்டிருக்காங்க. வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம். ஆல் the best, நல்லா பண்ணுங்கள். அவங்க லிங்க்கும் கொடுத்துருக்காங்க எனக்கு. அந்த லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. எங்கே இருக்குது, ஒரு நிமிஷம். அவங்க வணக்கம் பிரதர், உங்கள் சேனல் நான் தொடர்ந்து மூணு வருஷம் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்காராம். எல்லா வீடியோஸும் தரமாக பார்ப்பாராம். அவங்க ஒய்ஃப் வந்து குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வீடியோஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. நம்ம பண்ணாமல் யார் பண்ண போகிறாங்க? ஹவுஸ் குக்கிங் தமிழ், ஓகேங்களா? இந்த டிஸ்கிரிப்ஷன் நான் தரேன், ஓகேங்களா? நேம் எதுவும் போடலையே, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Right, okay okay. Anyway brother, நல்லா பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு கொடுக்குற டேலண்ட்டை நீங்களும் யூடியூப்பில் காமிங்க. நம்ம காமிக்கிற ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா பிராண்டட் மாதிரி நீங்களும் அதில் குக்கிங்கை ஆரம்பித்து காமிங்க. Okay, all the best. Thank you, thank you so much.
அதே மாதிரி இந்த ப்ரௌனி கேக்கு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி கேட் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் நேற்று எத்தனை ஒரு பிரதரை கொடுத்துருந்தேன், அது கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர்லேயே காலி ஆகிடுச்சு. நாங்கள் half K G brownie cake half an ஹவரில் காலி ஆகிடுச்சு நாங்கள். ஸோ எல்லாருக்கும் ப்ரௌனி தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதே மாரி நேத்து வந்து நான் முகப்பேர் வெஸ்ட்ல போய் மசாலா வந்து டெலிவரி பண்ணேன்.
ஆ
அவங்க வந்து உங்கள ரொம்ப கேட்டதா சொன்னாங்க அவங்க. அவங்க ஆக்சுவலி அட்வொகேட் அவங்க.
அவங்கண்ணே ஓ right.
அவங்க twenty seven to thirty years அட்வொகேட்டா இருக்காங்க. கரெக்ட்டா எனக்கு இயர்ஸ் தெர்ல.
ஆ
நம்மகிட்ட ரெண்டாவது வாட்டி மசாலா பொடி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா இருக்கும்போது இந்த மாரி தான் மசாலா பொடி அரைச்சு தருவாங்களாம்.
அப்படியா? ஆ
அவங்க அம்மா இப்ப காலமாயிட்டாங்க போல இருக்கு.
ஓஹோ ம்
இப்போ வந்து அதே டேஸ்ட்ல தாம்மா இருக்கு இதுவும் சொல்லிட்டு திருப்பி நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க அவங்க.
ஆ சரி சரி, ஓகே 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 ஓகே. ரொம்ப அவங்க நேம் மா, அவங்க நேம் என்னது?
தேவி தேவி அவங்க பேரு.
அட்வொகேட் தேவியா?
ஆ தேவி.
தேவி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks. ஒரு அட்வொகேட்டை என்கிட்ட வந்து குழம்புமிளகாத்தூள் அப்புறம் ரசத்தூள் வாங்கியிருக்காங்களா?
ஆமா, ரசத்தூள் எல்லாமே வாங்கியிருக்காங்க ஆக்சுவலி நம்மகிட்ட.
வாங்கி யூஸ் பண்ணிட்டு காலியாகிட்டு மறுபடியும் வாங்கியிருக்காங்க.
ஆமா.
Thank you thank you so much for your support. கண்டிப்பாக ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. வெஸ்ட் முகப்பில் இருக்காங்க உங்கள் வீட்டுக்கிட்டயா?
ஆ வெஸ்ட் முகப்பேர் நான் தான் போய் குடுத்தேன். அம்மா கொரியர் போட்டிருந்தாங்க.
ஆ
அம்மா இது என் வீடு பக்கத்துல தாம்மா இருக்கு. நான் போய் குடுத்துறேன்னு சொன்னோனே போய் குடுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கு அவ்ளோ சந்தோஷம் நான் போனது சொல்லிட்டு.
சரி சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேக்ஸிமம் சாப்பிட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ரௌனி டீ கேக் நேற்று நீ ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தல எனக்கு, சூரி கொண்டு கொடுத்துட்டு ரெண்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டேன்.
டீ கேக். ஆமா. ஆமா.
எடுத்துன்னு போயிட்டு அம்மையப்பன் ஹோட்டலில் கொடுத்தேன்.
ஆ.
சூப்பராக இருக்குன்னாங்க. ஏன்னா அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பண்ணாங்க.
அவங்க அட்வொகேட் அவங்க வந்து நைட் வந்து வாய்ஸ் நோட் குடுத்துருந்தாங்க. உங்க மருமக கொண்டு வந்து குடுத்தாங்க.
ஓ!
உங்கள மாரியே உங்க மருமகளும் அமைதியா நல்லா இதுவா இருக்காங்க.
எங்கே எடு?
இந்த மாரி மருமக கிடைக்கிறது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். ஒரு காஃபி கூட சாப்பிடல பாப்பா வந்துட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ ஏன் அப்படியே? ஆமாம், காப்பி சாப்பிட மாட்டாங்க மேக்ஸிமம்.
ஆமா. தம்பி வந்து வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தான்.
ம்.
ம்
அதனால நான் கிளம்பிட்டேன்.
அதனால சொன்னாங்க அவங்க.
சரி, ஓகே. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இவங்க வீட்டுக்கு வரப்போ, எங்கள் அம்மா வீட்டுக்கு வரப்போ கண்டிப்பாக நேரில் உங்களை வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? Thank you. அவங்க வாய்ஸ் நோட் இருக்கான்னு கேட்குறேன் நான் இப்போது. இந்த அட்வொகேட் சிஸ்டர் ஒரு அட்வொகேட் சிஸ்டர் வந்து மிளகாத்தூள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்களுடைய பேசியிருக்காங்க பாருங்கள்.
வணக்கம் பிரதர். பவானி சிஸ்டருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு பேருக்கும். இன்னைக்கு மீரா கொண்டு வந்து அவங்க பொண்ணு கொடுத்தாங்க. இன்னைக்கு இட்லி ப பவுடரு அண்டு ரச பவுடர் ரெண்டுமே கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெஸ்ட் முகப்பையிலேருந்து பேசுகிறேன். அவங்க அம்மா வீட்டுக்கு வரும்போது கொடுத்தா கூட போதும் எனக்கு. நான் வேணும்னா எப்போ வராங்களா இதுக்காக தனியாக பாவம் அங்கேருந்து அவ்வளோ ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் ஈவினிங் டைமில். எனக்கே கஷ்டமாக இருந்தது, என் பொண்ணு வந்திருக்காளே அப்படின்ட்டு. காஃபியாவது குடிச்சிட்டு போகணும்னா அது கூட குடிக்கல, அர்ஜென்ட்டுன்னு போயிடுச்சு. ரொம்ப நன்றிங்க கொடுத்ததுக்கு.
Okay okay, thank you thank you thank you.
Idli பொடி ரசப்பொடி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேடம் கண்டிப்பா. அப்புறம் வந்து மருமக வந்து இன்னைக்கு அவ- அவங்க வந்து ஆஹ், மருமகளோட தம்பி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இது வச்சிருக்காங்க, கஃபே வச்சிருக்காங்க, டீ ஷாப் மாதிரி வச்சிருக்காங்க, ஜூஸ் அதெல்லாம் வச்சிருக்காங்க.
எங்கள் ஒய்ஃப்
அங்க வந்து அவங்க இது அஹ், மருமக வந்து ப்ரௌனி எல்லாம் செஞ்சு சப்ளை பண்றாங்க. ஸோ அதை எடுத்துட்டு போயிட்டு அன்னைக்கு இன்னைக்கு வந்து டெலிவரி கொடுக்க போயிருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, நீங்க கொரியர் அனுப்பாதீங்கம்மா, எங்க வீடு அம்மா வீடு பக்கத்துல தான் இவங்க இருக்காங்க, ஸோ நானே டைரெக்டாக போய் கொண்டு போய் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் கொடுத்து அனுப்பிட்டேன் நான்.
அதான்.
அ- அதான் அந்த அந்த பக்கத்துல இருக்கிறதால தான் அவங்க வந்து அந்த அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டாங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so மச்மா.
Okay okay okay. அது பாட்டு வந்துனே இருக்கும் மெசேஜ், ஆஃப் பண்ணவும் தெரியாது நம்மளுக்கு.
நல்லா டேஸ்டா இருந்தது. மருமக மீரா கிட்ட கூட சொல்லியிருந்தேன்.
இப்போ எங்கள் மருமக எத்துமே டெலிவரி கொடுத்தாங்க. ஒரு அர்ஜென்ட்டு இன்றைக்கே வேணும்னு கேட்பாங்க, இல்லாட்டி நாளைக்கே வேணும்னு கேட்பாங்க. அப்போது கொரியர் அனுப்புனா ஒரு நாள் ஆகும். அதுக்கோசம் தான் என் மருமகளை எடுத்துன்னு அங்கே கொடுத்துட்டாங்க. நான் வந்து இந்த பக்கம் பள்ளிக்கரணை மடிப்பாக்கம் அங்கே போயிருந்தேன் நான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் வருவேன், இல்லாட்டி என் மருமக வருவாங்க, என் ஒய்ஃப் வருவாங்க. பட் உங்கள் வீட்டு நடந்தே வருவாங்க, அவங்க வண்டி ஓட்ட தெரியாது. நானாச்சும் டூ வீலர் சருன்னு ஓடி வந்துடுவேன். சரி, ஓகே. சமையல் ஆகிட்டு இருக்கு. என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்டு ஒரு மோர் குழம்பு, சாப்பாடு அப்புறம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ மணி வந்து உல்ட்டாவது தெரியுமா? இங்கே பார்த்து மணி என்ன ஆகுதுன்ட்டு. ஒன்னே கால் கிட்ட ஆயிடுச்சு. நேற்று சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு நான் சாப்பிட்டேன். மணி இப்போ மதியானம் ஒன்றாயிடுச்சு, இன்னும் சாப்பிட்ல. ஆயின்னு இருக்கு. இது இன்றைக்கி நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு துக்காயின்னு இருக்கு, பூசணிக்காய் மோர் குழம்பு, பூசணிக்காய் வேக வச்சுருக்காங்க. முடிஞ்சிடும். இப்போ நான் வெளியே போகிறேன். நான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்க வேண்டிய கொடுத்துட்டு வந்து சாப்பிட்ணும். ஓகே, நம்ம வீட்டில் ஏதாவது சமையல், வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம் மினி, வாங்க வாங்க.
சரி, காக்கா போன மாட்டா பையன்.
காக்கா கூட கா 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 எட்டி வாரம் பாருங்க. நமஸ்கார், வணக்கம் சொல்கிறோம், வணக்கம் பேரு.
ஆ. ஓஹோ.
அவனும் பேசணுன்றான். ஓகே, இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டானா உங்ககிட்ட பேசுவான், பேசணுன்றான் அவன். சரி, பாய் மீராமே, பாய் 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 பாய்.